கிருபை செய்வாராக. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 7வது அதிகாரம் 6-7 வசனங்கள். நீ பயப்படாமல் அமர்ந்திருக்கப் பார். அந்த இரண்டு புகைகிற கொள்ளிக்கட்டைகளாகிய சீரியரோட வந்த ரேட்சீனும் ரெமலியாவின் மகனும் கொண்ட உக்கிர கோபத்து நிமித்தம் உன் இருதயம் துவள வேண்டாம். கர்த்தராகிய ஆண்டவர் அந்த ஆலோசனை நிலை நிற்பதில்லை, அதன்படி சம்பவிப்பது இல்லை. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. யூதாவுக்கு விரோதமாய் சீரியர் ரெமலியாவின் மகனோடும் எப்ராஹிமரோடும் சேர்ந்து துராலோசனை செய்தார்கள். 4வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, தூராலோசனை செய்து, என்ன தூராலோசனை? நாம யூதாவை நெருக்கி போட்டு அதை நமக்குள்ளே பங்கிட்டுக் கொள்வோம் என்று. இப்படி சத்ருவின் சூழ்ச்சி, சத்ருவின் துர் ஆலோசனைகள், எண்ணங்கள், எதிரான ஆயுதங்கள்.